கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்த இரு மாணவிகளுக்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை மூலம் 65,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. கோயம்புத்தூரில் இரு மாணவிகள் கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்து வந்த நிலையில் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் இரு மாணவிகளுக்கும் 65,000 ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டது. காசோலையை பெற்றுக்கொண்ட மாணவிகள் இருவரும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கும் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகத்திற்கும் தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
கடந்த 4 வருடங்களாக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து எங்கள் ஜோதி அறக்கட்டளை நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த தந்தை இழந்த கல்லூரி மாணவி ஒருவர் ஆகியோர் தங்களது விளிம்பு நிலை பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தங்கள் கல்லூரி கட்டணத்தை செலுத்த உதவுமாறு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் ஆகியவை இணைந்து இன்று அம்மாணவிகளின் கல்லூரி கட்டணத்திற்காக ரூபாய் 63,700க்கான காசோலை சம்பந்தப்பட்ட மாணவிகளிடம் நேரில் வழங்கப்பட்டது.